இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. Welcome to my channel ஞானத்தின் திறவுகோல். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு நோன்பை நம்ம விட்டுட்டோம்னா அதுக்கு என்னென்ன பரிகாரம் செய்யணும் அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நோன்பு நோற்றவர் நோன்பை விடக்கூடிய தக்க காரணமின்றி நோன்பை முறித்தால் அது பெரும் குற்றமாகும். நோன்பை நோற்காதவர்களை விட நோன்பை முறித்தவர்கள் கடும் குற்றவாளிகளாவர். இவ்வாறு நோன்பை முறித்தவர்கள் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இந்த வசதி இல்லாதவர்கள் ஒரு நோன்பை முறித்ததற்காக இரண்டு மாதம் நோன்பு நோக்க வேண்டும். தொடர்ச்சியாக இரண்டு மாதம் நோன்பு நோக்க வேண்டும். அந்த அளவிற்கு உடலில் வலு இல்லாதவர்கள் அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இதை பற்றிய ஒரு நிகழ்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் அமர்ந்திருந்த போது அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன் என்று கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். நான் நோன்பு வைத்துக்கொண்டு என் மனைவியுடன் கூடிவிட்டேன் என்று அவர் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், விடுதலை செய்வதற்கு உன்னிடம் ஓர் அடிமை இருக்கிறாரா என்று கேட்டார். அதற்கு அவர் இல்லை என்றார். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் நோன்பு நோற்க உமது உடலில் சக்தி இருக்கிறதா என்று கேட்டார். அவர் இல்லை என்றார். தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அறுபது ஏழைக்கு உம்மால் உணவளிக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கும் அவர் இல்லை என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்கள். நாங்கள் இவ்வாறு இருந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேரிச்சம்பழம் நிறைந்த அரக் எனும் அளவை ஒன்று கொண்டு வரப்பட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கேள்வி கேட்டவர் எங்கே என்று கேட்டார்கள். நான் தான் என்று அவர் கூறினார். இதை பெற்று தர்மம் செய்வீராக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அந்த மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, என்னை விட ஏழையாக இருக்கும் மனிதருக்கா நான் தர்மம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். மதீனாவின் கருங்கற்கள் நிறைந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் என் குடும்பத்தினரை தவிர பரம ஏழைகள் யாரும் இல்லை என்று அம்மனிதர் கூறினார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள்.
பிறகு இதை உமது குடும்பத்தாருக்கே உண்ண கொடுத்து விடுவீராக என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த மூன்று பரிகாரங்களில் எதையுமே செய்ய இயலாதவர்கள் எதையுமே செய்ய வேண்டியதில்லை என்றாலும் அல்லாஹு தாலாவிடம் செய்த குற்றத்திற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.